Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தட்டைப்பயிறு கிரேவி வந்து ஈஸியான செய்முறையில் பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிற மாதிரி வித்தியாசமான செய்முறையில் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்கடி செய்வீங்க, அம்புட்டு ஒரு ருசியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம தட்டைப்பயிர் கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் தட்டைப்பயிர் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே சேர்த்துறதுக்கு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தட்டைப்பயிர் வந்து வேக வச்சுட்டு இந்த காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கிரேவி செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து பொரிஞ்சிட்ருக்குதுங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசி முக்கு, கொஞ்சம் பட்டை, ஒரு கல்பாசி சேர்த்திக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். 4 பல் பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய் பிச்சு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா ஒரு சுருள் பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சுங்க, பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் கறி மசாலா தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இது கூடவே நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. அது வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, நீங்கள் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசம், தக்காளியோட பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த லைட்டாக அந்த ஓரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் சேர்த்திக்கலாங்க.
தட்டைப்பயிர் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி கையில் வச்சு நசுக்குனா இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதாவது காயும் வெந்து வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் சேர்த்திருக்கேங்க. இப்போ வந்து நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைனா கூட இந்த டைமில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ நம்மளுக்கு கிரேவி பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. மூடி போட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் வேகணும், வெந்து வரட்டும். இப்போ நம்மளுக்கு முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சுங்க. முருங்கைக்காய் நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த க்ரீன் கலர்லாம் மாறி நல்லா வெந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு தட்டைப்பயிறு கிரேவி வந்து நம்ம காய்கறிகள் சேர்த்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து சாதத்துக்கும் எல்லா விதமான டிஃபன் ஐட்டங்களுக்கும் சைடிஷாக வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் நல்லா கொஞ்சம் குழம்ப வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் இதுக்கு கொஞ்சம் முன்னத்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கலாங்க. இதே மெத்தேடில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.